வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் என்றதுமே நம் நினைவுக்கு வருவது அவரது மாசான தோற்றம், அதிரடி சண்டைக் காட்சிகள், பஞ்ச் டயலாக்குகள். திரையில் அவர் வெளிப்படுத்தும் வீரம், கம்பீரம், சவால்களை எதிர்கொள்ளும் துணிச்சல், இவை அனைத்தும் நம்மை வியக்க வைக்கின்றன. ஆனால் இந்த மாஸ் என்ற பிம்பத்திற்கு அப்பால் ஒரு மனிதனின் மன அமைதிக்கு என்ன முக்கியத்துவம்? மாசான வீரமும் மன அமைதியும் ஒன்றிணைவது எப்படி? வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம் போன்றது. இங்கு ஒவ்வொரு நாளும் நாம் பல சவால்களை சந்திக்கிறோம். சில சமயங்களில் விஜயின் திரைப்படங்களைப் போல நாம் துணிச்சலுடன் களமிறங்கி எதிர்ப்புகளை தகர்த்தெறிய வேண்டியிருக்கும். அது ஒரு பணியிடத்தில் புதிய திட்டத்தை செயல்படுத்துவதாக இருக்கலாம், ஒரு தனிப்பட்ட சவாலை எதிர்கொள்வதாக இருக்கலாம், அல்லது சமூக அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பதாக இருக்கலாம். இந்த தருணங்களில் நமக்குத் தேவை மாசான வீரம், அதாவது அசைக்க முடியாத தன்னம்பிக்கை, விடாமுயற்சி மற்றும் தைரியம். ஆனால் இந்த வீரத்தை மட்டுமே நம்பி வாழ்வது சாத்தியமா? ஒரு போர்வீரன் கூட போர்க்களத்திற்குப் பிறகு ஓய்வும் அமைதியும் தேடுகிறான் அல்லவா? அதேபோல நம் வாழ்வின் சவால்களை எதிர்கொண்ட பிறகு நமக்கு மன அமைதி மிகவும் அவசியம். விஜயின் திரைப்படங்களில் கூட அவரது கதாபாத்திரங்கள் வெறும் சண்டைக் காட்சிகளில் மட்டும் கவனம் செலுத்துவதில்லை. அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கும், ஒரு தர்மம் இருக்கும். அந்த நோக்கம் மற்றும் தர்மத்திற்காக அவர்கள் போராடுகிறார்கள். அந்த போராட்டம் முடிந்து வெற்றி கிடைத்த பிறகு ஒருவித அமைதி நிலவும். நம் நிஜ வாழ்க்கையிலும் அப்படித்தான். நாம் எவ்வளவுதான் மாசாக செயல்பட்டாலும், எவ்வளவுதான் வெற்றிகளை குவித்தாலும், மன அமைதி இல்லை என்றால் அந்த வெற்றிகளுக்கு அர்த்தம் இருக்காது. மன அமைதி என்பது வெளிப்புற சத்தங்களை அமைதிப்படுத்துவது மட்டுமல்ல, நம் அகமனதில் உள்ள குழப்பங்களையும் கவலைகளையும் நீக்கி தெளிவான சிந்தனையுடன் வாழ்வது. விஜயின் சில பேச்சுகள், அவர் வெளிப்படுத்தும் சில கருத்துக்கள், அவரது எளிமை, இவை அனைத்தும் அவரது மாசான பிம்பத்திற்கு அப்பால் ஒரு மனிதனாக அவர் கொண்டிருக்கும் மன அமைதியையும் தெளிவையும் காட்டுகின்றன. ஒரு உண்மையான வீரன் தனது பலத்தை வெளிக்காட்டுவதோடு மட்டுமல்லாமல் தனது பலவீனங்களையும் அறிந்து அவற்றைக் கடந்து மனதளவில் வலிமையாக இருப்பான். மன அமைதி என்பது சவால்களை எதிர்கொள்ளும் சக்தியை நமக்கு அளிக்கிறது. அது ஒரு கேடயம் போல புற உலக சத்தங்களில் இருந்து நம்மை பாதுகாக்கிறது. மாசான வீரத்துடன் மன அமைதி இணையும் போது நாம் தோல்விகளைக் கண்டு அஞ்சுவதில்லை, வெற்றிகளில் தலைக்கனம் கொள்வதில்லை. நாம் சமநிலையுடன் உறுதியுடன் வாழ்கிறோம். ஆகவே நண்பர்களே, மாசான வீரத்தையும் மன அமைதியையும் நம் வாழ்வில் சமநிலையில் கொண்டு வருவோம். சவால்களை துணிச்சலுடன் எதிர்கொள்வோம். அதே சமயம் நம் மனதிற்கு அமைதியையும் தெளிவையும் அளிப்போம். இதுவே ஒரு முழுமையான அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கான தத்துவம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற வாழ்க்கை தத்துவ காணொளிகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.